அனைவருக்கும் வணக்கம். நாள் 28/6/2024 அன்று உபரி பணியிடங்களை பணிபுரிந்து வரும் ஆசிரியர்கள் பணி நிரவல் செய்வது தொடர்பாக பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, மேற்கொண்டுள்ளவாறு மாற்றுப் பணியில் நியமிக்கப்படும் ஆசிரியர்களின் தொகுப்பு பட்டியல் மாவட்ட அளவில் எமிஸில் தொடர்புடைய முதன்மை கல்வி அலுவலகத்தில் பராமரிக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதே போல் பணி நிரவல் செய்யப்பட்ட உபரி ஆசிரியர் ஏற்கனவே பணிபுரிந்து வந்த பள்ளியில் அவரது பாடத்திற்குரிய ஆசிரியர் பணியிடம் காலி ஏற்பட்டு அப்பணியிடம் நிரப்ப தகுதி உடையதாக இருப்பின் அடுத்தடுத்த கல்வியாண்டில், அதாவது 1991 டு 92ஆம் ஆண்டிற்கு முன்னர் அனுமதிக்கப்பட்ட அரசு நிதி உதவி பெறும் பிரிவுகளில் மாணவர் எண்ணிக்கை அதிகரித்து பணியாளர் நிர்ணய அறிவிப்பின்படி அப்பள்ளிக்கு மீளவும் அப்பணியிடம் திரும்ப அனுமதிக்கப்படின் அரசு பள்ளிக்கு மாற்றுப் பணியில் நியமிக்கப்பட்ட ஆசிரியரை மீளவும் அவர் பணியாற்றிய பள்ளிக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எமிஸ் மூலம் பணிமாறுதல் வழங்க வேண்டும் அப்படின்றது இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சிறப்பாக இருக்குது. அதே போல் இந்த ஒன்பதாவது பாயிண்ட் பாருங்க. மேலும் சிறுபான்மையற்ற தனித்த மேலாண்மை பள்ளிகளை பொறுத்தவரையில் நிரப்ப தகுந்த காலி பணியிடங்களில் மேற்கண்டுள்ளவாறு பணி நிரவல் செய்திட உபரி ஆசிரியர் யாரும் இல்லை மற்றும் மாற்றுப் பணியில் எவரும் பணிபுரியவில்லை என்ற நேர்வில் தொடர்புடைய பள்ளியில் பதவி உயர்வு வழங்குவதற்கு தகுதியானவர்கள் யாரும் பணிபுரியவில்லை என்ற சூழலில் மட்டும் நேரடி நியமனத்திற்கான உரிய முன் அனுமதியினை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வழங்கலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நம்ம சிறுபான்மை அரசு உதவி பெறும் உயர் மற்றும் மேல்நிலை பள்ளிகள்லையும் பணி நிரவல் நடவடிக்கைகள் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல்லையும் கிட்டத்தட்ட அதே தகவல் தான் வந்து திரும்பவும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் என்னென்னா, இந்த ஆறாவது பாயிண்ட் பாருங்கள். சிறுபான்மை பள்ளிகளில் நிரப்ப தகுந்த காலி பணியிடம் ஏற்படும் போது அக்குறிப்பிட்ட பகுதிக்கு அப்பள்ளி நிர்வாகத்தால் நியமனம் செய்யப்பட்டு உபரி ஆசிரியரானதால் பிற பள்ளிகளில் மாற்றுப் பணியில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்கள் இருப்பின் அவர்களை கொண்டே அப்பணியிடங்கள் நிரப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வாறு மாற்றுப் பணியில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்கள் உபரி ஆசிரியர்கள் எவரும் இல்லாத நிலையில தான் பதவி உயர்வு நேரடி பணி நியமனம் மூலம் நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளலாம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.